அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது எந்தெந்த நாட்களில் ஜாதகம் பார்க்கக்கூடாது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழக மத நம்பிக்கையின்படி எந்த ஒரு காரியத்தை துவங்குவதற்கு முன்பும் நல்ல நாள், நல்ல நேரம், ஓரை உள்ளிட்டவை பார்த்துதான் துவங்குவது வழக்கத்தில் உள்ளது. இது சுபகாரியங்கள் துவங்குவதற்கு மட்டுமல்ல, ஜாதகம் பார்க்க செல்வது உள்ளிட்டவைகளும் பொருந்தும். நல்ல காரியம் துவங்குவதற்கு முன் ஜாதகம் பார்க்க செல்வது இது நல்ல காரியம் என்றே குறிப்பிடப்படுகிறது. சிலர் மாலை நேரம் விடுமுறை நாட்களில் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம் என்று சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஜாதகம் பார்க்க செல்வதை ஒத்தி வைத்திருக்கின்றனர். ஆனால் ஜாதகம் பார்க்க செல்வதற்கு சில குறிப்பிட்ட நேரம் காலம் உள்ளது. இந்த நாட்களில் மட்டுமே ஜாதகம் பார்ப்பது சரியானதாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட நாட்களில் ஜாதகம் பார்க்கும்போது ஜோதிடரின் வாக்கு உண்மையாகவும் இருக்கும். அடுத்ததாக நீங்கள் நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், தற்போது கிரக நிலைகள் எப்படி இருக்கு என்பதை தெரிந்து கொள்ள ஏதாவது நல்ல காரியம் செய்வதற்கு ஏற்ற காலம் என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜோதிடரை சென்று பார்ப்போம். ஆனால் ஜாதகர் பார்ப்பதற்கு அனைத்து நாட்களும் உகந்த காலங்கள் கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் ஜாதகம் பார்க்கலாம். நமக்கு வசதியான நேரத்தில் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம் என நினைப்பது தவறான செயலாக பார்க்கப்படுகிறது. ஜாதகம் பார்க்க செல்வதற்கு முன் நம்முடைய ஜாதகத்தை வீட்டில் உள்ள சுவாமி படத்திற்கு முன் வைத்து மனதார வேண்டிக் கொண்டு சகுனம் மற்றும் நல்ல நேரம் பார்த்த பிறகுதான் ஜாதகம் பார்க்க புறப்பட வேண்டும். யமகண்டம், ராகு காலம் போன்ற காலங்களில் ஜாதகம் பார்க்க வீட்டிலிருந்து புறப்படவே கூடாது. இந்த காலங்களில் ஜாதகம் பார்க்கும் இடத்திற்கும் செல்லக்கூடாது. கரிநாள், சூரிய அஸ்தமன காலம், அஷ்டமி, நவமி, பிரதமை, கிருத்திகை, பரணி, ஆயில்யம், கேட்டை, பூரணம் ஆகிய நட்சத்திரம் வரும் நாட்களிலும் ஜாதகம் பார்க்க செல்லக்கூடாது. இவை அனைத்தையும் பார்த்துவிட்டு சென்றாலும் ஜோதிடர் சொன்னது எதுவுமே நடக்கவில்லை என சிலர் புலம்புவார்கள். இதற்கு ஜோதிடர் காரணம் அல்ல. அன்றைய நாள் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய நேரம் நன்றாக இருக்க வேண்டும். அப்போதுதான் சரஸ்வதி தேவி ஜோதிடரின் வாக்கில் அமர்ந்து நல்லவற்றை சொல்வாள். அந்த வாக்கும் பழிக்கும். நமக்கு நேரம் சரியில்லை, ஜோதிடருக்கும் நேரம் நன்றாக சரியில்லை என்றால் ஜோதிடர் சொல்லும் வார்த்தைகள் எதுவுமே நடக்காமல் போகலாம். இது நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே நீங்கள் கண்டிப்பாக நல்ல நாட்கள், நல்ல நேரம் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் நீங்கள் செல்ல வேண்டும். கிழமைகளில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள் ஜாதகம் பார்க்கக்கூடாது. ஜோதிட சாஸ்திரப்படி பல நல்ல காரியங்களை ஞாயிற்றுக்கிழமை செய்யவே கூடாது என சொல்லப்படுகிறது. அதேபோல் செவ்வாய்க்கிழமைகளிலும் ஜாதகம் பார்க்க செல்லக்கூடாது. புதன், வியாழன், வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் நல்ல நேரம் யோகம் பார்த்து கர்நாள் போன்றவை இல்லாமல் பார்த்து ஜாதகம் பார்க்க செல்ல வேண்டும். அமாவாசை நாட்களிலும் ஜாதகம் பார்க்க நீங்கள் செல்வதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும்போது வெறும் பத்து பொருத்தங்கள் மட்டுமே பார்க்கக்கூடாது. பெண்ணின் ஜாதகத்தையும் மாப்பிள்ளையின் ஜாதகத்தையும் பொருத்தி பார்த்து இவர்களின் திருமணம் நடைபெற்றால் அப்பெண்ணின் மாங்கல்ய பலம் எப்படி இருக்கும், கணவரின் உத்தியோகம் எப்படி இருக்கும் என பார்க்க வேண்டும். இது பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பத்து பொருத்தங்களாக பார்க்க முடியாது. ஜாதகத்தில் பெண் பையன் இவ்விருவரின் அமைப்பு எப்படி இருக்கு என்பதை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். நிலம் பூமி தொடர்பான விஷயங்களுக்காக ஜாதகம் பார்ப்பதற்காக இருந்தால் செவ்வாய்க்கிழமைகளில் பார்க்கலாம். ஆனால் வாழ்க்கை தொடர்புடைய திருமணம் போன்றவற்றிற்கு ஜாதகம் பார்க்க நீங்கள் செல்வதனால் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் மட்டுமே பார்க்க கண்டிப்பாக செல்ல வேண்டும். நாங்கள் கூறும் இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.